வணக்கம் ஐயா.
உங்களை பற்றி
ராணிப்பேட்டை மாவட்டம் ஐயா. இன்றைய தினத்தில் என்னால் முடியல.
அண்ணா, நாங்கள் படாத கஷ்டம்லாம் படுறோங்க அண்ணா. எங்களுக்கு யாரும் கிடையாதுங்க அண்ணா.
சுத்தமாக நைட்டில் வந்து எனக்கு பார்வை தெரியாது.
அதனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க.
ஐயா ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். உங்களால் முடிஞ்சது எதுனா ஒரு உதவி பண்ணுங்க ஐயா.
வணக்கம் ஐயா. என்னுடைய பேர் சீனிவாசன், கரிக்கல், ராணிப்பேட்டை மாவட்டம் ஐயா. இருபது வருஷமாக நடிகராக நடிகர் நடிச்சிருந்தேன். இப்போதைக்கு என்னால் தற்சமயம் போக முடியல. எங்கள் வாத்தியார் வந்து ஆசிரியர் வந்து ஞானம் ஆசிரியர் செங்கலம், அவர்கிட்ட தான் கற்றுக்கினேன். அவர்கிட்ட இருந்தேன். இன்றைய தினத்தில் என்னால் முடியல. முடியாததுனால நான் விட்டேன். இதில் ஏதோ எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, என்னால் முடியல, பசங்களை காப்பாற்ற முடியல.
ஏதோ
மருத்துவர் வந்து சுகர் அதிகமாக இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. இது தற்சமயம் வந்து பார்வை தெரியல.
நான் ஒரு இருபது பதினேழு வருஷம் ஆகுது எங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு. அவர் முதல்ல நல்லா தானே இருந்தாங்க. நாடகத்துக்கு போக எல்லாம் கூட நல்லா இருந்தார். ஆள் இன்னும் குண்டா நல்லா இருந்தாங்க. இப்போ சுகர் வந்துச்சு நடுமத்தில், ரொம்ப உடம்பு சரியில்லை, அதெல்லாம் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் இட்டு முடியும் எல்லார் மூலியமாக பார்த்து ஆகி போச்சு. இன்னும் அவருக்கு உடம்பு வந்து குதிரலைங்கண்ணா. ஆடத்துக்கெல்லாம் இப்போ போக முடியல, கை கால் உதிருது, கண்ணு வர தெரியல. இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறோம். பசங்க ரெண்டு பேர், ஒரு பொண்ணு ஒரு பையன். இன்னும் நாங்கள் படாத கஷ்டம்லாம் படுறோங்க அண்ணா. எங்களுக்கு யாரும் கிடையாதுங்க அண்ணா. சொந்த வீடு தான், வாடகை வீடு இல்லை. இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறோம். ரெண்டு மாடு வச்சுருந்தோம், மாடு இறந்துச்சு, மாடும் இல்லை. ரொம்ப அடி மேலே அடி, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோங்க ஐயா. மாதம் எல்லாரும் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க, அது கூட எங்களுக்கு வரலப்பா. ரேஷன் அரிசி வாங்குறோங்க, அதுதாங்க, வேறு எதுவுமே இல்லைங்க.
நலிவடைந்த நாட்டுப்புற கலைஞருக்கு ஏ கே ராவணன் மாஸ்டர் கலை கலாச்சாரம் டீம் அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க. அதன் சார்பாக தான் நம்ம ஒவ்வொரு கலைஞராக மீட் பண்ணி அவங்களுடைய கஷ்டங்களையும் வலிகளையும் வீடியோ பதிவாக எடுத்து போட்டுன்னு இருக்கேன். நம்ம நினைக்கலாம் ஆனால் எல்லா கலைஞரும் நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் நேரில் வந்து பார்க்கக்கூடிய அப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கை சூழல், அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்கன்னு அவங்ககிட்ட ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா தான் அவங்களுடைய வலியும் வேதனையும் நம்மளுக்கு என்னென்னு புரியும். அந்த வகையில் இவர் வந்து ஆரம்ப காலத்து காலத்தில் வந்து நல்லா அருமையாக ஆடின்னு இருந்த ஒரு கலைஞன். இவர் பெண் வேட்டை பெண் வேஷமெல்லாம் நல்லா ஆடுவார். இன்றைக்கி இவருடைய நிலைமை பார்த்தோம்னா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. ஏன்னா திடீர்னு உடல்நல குறைவு, இவங்க அவங்களுடைய மனைவி, இவங்க அது இல்லாமல் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நாடகம் ஆடுறப்போ அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு கொஞ்சமான வருமானம் வந்தது, அதை வச்சு அவங்க குடும்பத்தை ரன் பண்ணாங்க. இப்போ வருமானம் அப்படி அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு சொல்ல கேள்விக்குறியாக இருக்குது. எங்களோட ஆதி கலைக்குழும் அறக்கட்டளையால் முடிந்த ஒரு சிறிய உதவி இந்த தீபாவளிக்கு. இவ்வளோ கஷ்டத்துலேயும் கொஞ்சம் புது துணி போட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு எங்கள் ட்ரஸ்ட் மூலமாக ஆசைப்பட்டோம். அந்த ஆசையை இப்போ நிறைவேற்றுறோம். ஐயா அதை ஏற்றுங்கம்மா.
வீட்டுக்காரர்.
ஐயா, உங்களால் முடிஞ்சது இந்த உதவி எதுனா ஒரு உதவி பண்ணுங்க ஐயா. ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். உங்களால் முடிஞ்சது எதுனா ஒரு உதவி பண்ணுங்க ஐயா. உங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்கும்.